எப்படி வரும்? எந்த குரூப்லயும் நம்மளுடைய கட்சி இல்லாத விஷயத்த எதையுமே வாட்ஸ்அப்ல தயவு செஞ்சு போட வேண்டாம். அதுவும் நெகட்டிவான விஷயத்த யாரும் போடுற மாதிரி நீங்க தான் பாத்துக்கணும். நீங்க தான் அதுக்கு அட்மினா இருக்கணும். வாட்ஸ்அப்புக்குன்னு ஒரு பொறுப்பாளர் போடணும். அதுக்காக பயனாளிகள் பொறுப்பாளர் ஆச்சு, வாட்ஸ்அப் பொறுப்பாளர், மனதின் குரல் பொறுப்பாளர், மகளிர் மூணு பேரு, அப்புறம் செயலாளர், அப்புறம் உறுப்பினர்கள்.
மகளிர் உறுப்பினர்.
இது மாதிரி உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செட்டப்பை முதல்ல போட்டு அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணணும். வார வாரம் நீங்க வந்து ரொம்ப இல்லைன்னாலும் அரை மணி நேரம் இந்த கிளையில கூடி முதல்ல மக்கள் பிரதிநிதி இல்லையா, இந்த கிளையில என்ன பிரச்சனை, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத பேசி மக்கள் மனசுல முதல்ல இடம் பிடிக்கணும். ஒரு வீட்டுல எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளமா உடனே நீங்க போய் இபிக்கு ஃபோன் பண்ணி அந்த வீட்டுல எலக்ட்ரிசிட்டி கட்ட இருக்கு, என்ன ஆகுதுன்னு பாருங்க. வீட்லயும் தொடர்பு இருக்கணும். அவங்க வீட்டுல இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நீங்க போய் கலந்துக்கணும். அதனால தொடர்ந்து இந்த கிளையோட பிரதிநிதியா நீங்க இருந்து சிறப்பா செயல்பட வாழ்த்துக்கள். அப்புறம் நம்மளுடைய தேர்தல் அதிகாரி முதல்ல முன்மொழியறது யாருன்னு கொடுத்தாங்க. முன்மொழியறது
அறிவிச்சார்.
நீங்க முன்மொழிங்க.
அனைவருக்கும் வணக்கம். வேளச்சேரி மேற்கு மண்டல் கிளை முப்பத்தாறில் கிளை தலைவராக திருமதி ஸ்ரீதேவி அவர்களை நான் முன் முன்மொழிகிறேன். யாருக்காவது ஆட்சேபம் இருந்தால் தெரிவிங்க.
அவர் அவர் வந்து முன்மொழியறாரு. வேற யாருக்காவது போட்டி போடணும் இல்ல அவங்க இது பண்றது இது இல்லைன்னா எல்லாரும் கைய உயர்த்தி கைய உயர்த்தி
வழிமொழிகள் வழிமொழிகள். வழிமொழிகிறேன். அவ்வளோதான், வழிமொழிகள்.
கைய உயர்த்தி அதுக்கு ஆட்சேபனை பண்ணலாம். ஆ சாரி, ஆமோதிக்கலாம்.
கையை தூக்கி ஜி, கையை தூக்க சொல்றீங்க.
கைய உயர்த்தி ஆமோதிக்கலாம், ஆமோதிக்கலாம்.
ஆ ஆதரவு தெரிவிக்கிறோம் ஐயா.
ஆதரவு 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 எல்லாம் ஆதரவு தான்.
ஜி, நீங்க கை தூக்கவே இல்லை ஜி.
எல்லா ஒத்துழைப்போட எல்லாரோட ஒத்துழைப்போட வந்து அந்த இடத்துல வந்து மனமாக ஆமாம் ஸ்ரீதேவி வந்து ஸ்ரீதேவி அதை வந்து ஒரு மணி தான் தேர்ந்தெடுக்கலாம்.
ஸ்ரீதேவி முத்துக்குமார், ஸ்ரீதேவி முத்துக்குமார். ஆ.
எல்லாரும் வந்து கிளையை பலப்படுத்தி நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரு கவுன்சிலர் உருவாக்கணும். அதில் சாதாரண நினைக்காதீங்க. தகுதியான ஆள். உங்களோட உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக ஆவார். அதை மாற்றம் சொல்லுவாங்க.
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு அமைப்பு தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிளை தேர்தல் உறுதிமொழி. எம் ஸ்ரீதேவியாகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமை மிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் முப்பத்தி ஆறு கிளையின் கிளை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடு சுயநலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல் நிலை கட்சியாக உருவாக்கி உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வேன். எனது கிளையின் அனைத்து உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
சத்தமாக சொல்லுங்க. சட்டசபை சத்தமாக படிங்க.
பாரத் மாதா கி ஜெய்.
ச- சட்டமன்றம் வரை கேட்கணும்.
அவ்வளவு முடிஞ்சிருச்சு. பாரத் மாதா கி ஜெய்.
இது நம்ம கட்சி இதுதான்.
எல்லாம் பலமா அவங்களுக்கு உற்சாகம்.
நம்ம மண்டலம் தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன் கலெக்ட் பண்ணுறோம்.
இப்பதான் நான் கிளியரா இருக்கும்போது தெரியலையே.
ஆ?
ஆமா, இவர்தான் முதல்ல, அடுத்தது நானு, அடுத்தது முத்துக்குமார், அடுத்தது நீங்க.
இவர் கிளைத்தலைவரா இருக்கும்போது இப்படி இல்ல. உறுப்பினரே ஜி, உறுப்பினரே.
ஆ, அதான்.